எல்லோருக்கும் வணக்கங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசை சப்பாத்தின்னு சொல்லிட்டு எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் கூட பொருத்தமாக இருக்கிற மாதிரி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறோங்க. நம்ம நார்மலாக செய்கிறது வந்து சாதத்துக்கு மட்டும்தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிஃபனுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மசாலா எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் மிளகு, ஒரு அன்னாசிப்பூ, மூணு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வெறும் கடாயில் சேர்த்துட்டு நல்லா வாசம் வர அளவுக்கு மட்டும் வறுத்து எடுத்துக்கலாங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நல்லா இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மசாலா வந்து நம்ம தனியாக பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. இப்போ அதே கடாயில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புழுங்கலரிசி சேர்த்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி சேர்த்துறீங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து பொரிஞ்சு வந்துடும். இப்போ இந்த அரிசியை வந்து நல்லா லேசாக வந்து பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்த அரிசியை வந்து பார்த்திங்கன்னா மல்லி மசாலா கூடவே நம்ம சேர்த்து ஆற விட்டு நம்ம தனியாக அரைச்சிக்க போகிறோம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெங்காயம் தக்காளி வந்து நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோங்க. இதை தனியாக பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். அதை தனியாக நம்ம பொடியாக அரைச்சிக்க போகிறோம். வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துனாலும் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வரைக்கும் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நாலு பழுத்து தக்காளி பழமாக எடுத்து அதை கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த குழம்புல வந்து பார்த்திங்கன்னா புளியோட டேஸ்ட்டை விட தக்காளியோட புளிப்பு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறேங்க. இப்போ வந்து வறுத்து ஆற வச்சிருக்கிற மசாலா எல்லாமே தனித்தனியாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. பேஸ்ட்டு தனியாக பொடி தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கத்திரிக்காய் வந்து நமக்கு என்ன எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அவ்வளோ கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் வந்து நாலு நாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தே விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து ஃபுல்லாக நம்ம இதில் வறுத்தெடுக்க போகிறோம். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயிலேயே வந்து வதங்கி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நார்மலாக வந்து நீங்கள் எண்ணெய் கத்திரிக்காய்க்கு எப்படி வதக்குவீங்களோ அதே மாதிரி தாங்க இதுவும் வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. நான் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காயில் வந்து நல்லா உப்பு பிடிச்சி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. கூடவே வந்து ஒரு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. அதையும் வந்து லேசாக வதக்கிட்டு இந்த கத்திரிக்காயை வந்து பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா தோலில் சுருங்கி உங்களுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. ஒரு முக்கால் பதக்கு மேலேயே வந்து வதங்கிடுச்சு. கத்திரிக்காயை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ அதே எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேங்க. இது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போடும்போது தெரியும் நல்லாவே பிரிஞ்சு வருது. அதனால் வந்து நம்ம இதை போட்டுட்டு ரொம்ப கிளறக்கூடாது. இது கூட வந்து புளித்தண்ணி நம்ம சேர்த்துட்டு லேசாக மட்டும் கீழே அப்படியே நம்ம எடுத்து மட்டும் விலக்கி மட்டும் விட்டுட்டு அது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடி எல்லாமே சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். அது கூட வந்து அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு பொடி எல்லாமே சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி போடுறனாலும் போட்டுக்கலாங்க. நான் வந்து தனித்தனியாக அரைச்சி போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ வந்து தனியாக அரைக்கும் போது நல்லா பவுடராக அரைச்சிக்கும் அரைப்படும் அப்படின்றனால.
தேவையான அளவுக்கு தண்ணி எல்லாமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லேசாக மட்டும் கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து இது ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க போகிறதில்ல. அதனால் தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. எல்லா மசாலாவுமே வந்து நம்ம நல்லா வதக்கி இருக்கிறதுனால பச்சை வாசம் அடிக்கிறதுக்கெல்லாம் அதிகமாக வாய்ப்பு இல்லைங்க. அதனால் அளவாக தண்ணி வச்சு நீங்கள் லேசாக ஒரு ரெண்டு கொதி மட்டும் விட்டு எடுத்தாலே போதும். தேவையான அளவுக்கு உப்பு நம்ம ஃபஸ்ட்டே வந்து கத்திரிக்காயில் கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ மசாலாவுக்கு போட்டுட்டு நல்லா கொதி விட்டு லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தக்காளி சேர்த்தாம அதே மாதிரி பட்டை கிராம்பெல்லாம் சேர்த்தாம வெந்தயம் கடுகு இந்த ஒரு டேஸ்ட்டோடு மட்டும்தான் நாங்கள் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்வோம். அது வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் இது மாதிரி நீங்கள் செய்யும்போது இட்லி தோசை சப்பாத்திக்கு எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.